ஸ்ரீ மாத்ரே நமகா. ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை Adyar சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்மளுடைய சேனல்ல இப்ப என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேய்களையும் செய்வினை ஏவல் பில்லி சூனியத்தையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான தூப முறையை பத்தி தான் பார்க்க போறோம். தாந்திரிகர்களாலையும் மாந்திரிகர்களாலையும் இதுவரைக்கும் ரகசியமா பின்பற்றி வரப்பட்ட ஒரு அற்புதமான இந்த தூப முறையை உங்களுடைய வீட்டுல நீங்க போடுவதற்காக இப்போ அதை எப்படி தயார் பண்ணணும், எந்த நாள்ல தயார் பண்ணணுன்ற முறையை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இது நீங்க இப்ப வீட்டுல போடுறது மூலியமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி நல்ல சக்திகள் உங்க வீட்டுல பெருகி வளமோடு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த தூபமாகப்பட்டது வழிவகுக்கும். நோய் நொடிகள் விலகி இருக்கும், விஷ ஜந்துக்கள் விலகி இருக்கும், தீய சக்திகளும் விலகி இருக்கும். குல தெய்வத்தை உள்ள வர வைக்கக்கூடிய அற்புதமான தூப பொடி முறை. இந்த முறையை வந்து நீங்க உங்களுடைய வீட்டுல நீங்க பண்ணி போட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், 100க்கு 100% தெய்வ கடாட்சம் ரொம்ப அதீதமா இருக்கும். இந்த பதிவுல என்னென்ன தேவை, இந்த தூபப்பொடி செய்யறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மகாலட்சுமி அம்சம் நிறைந்த மருதாணி விதை பொடி அல்லது மருதாணி விதைகள் 150 கிராம், வெண்கடுகு 100 கிராம், நாய் கடுகு 100 கிராம், குங்குளியம் 100 கிராம், கருங்குங்குளியம் வெண்குங்குளியம் 100 கிராம், அதுக்கப்புறம் வில்வேலை பொடி, வேப்பலை பொடி, அருகம்புல் பொடி, அப்புறம் சாம்பிராணி ஒரு 1/4 கிலோ. இது எல்லாத்தையும் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். அரைத்து தூள் செய்து ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். நீங்க சாம்பிராணி போடும்போது பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் முதல்ல ஆரம்பிங்க. சாம்பிராணி போடும்பொழுது இதை வந்து வீட்டில் நீங்க தூபம் போடுறீங்க அப்படின்னா 100க்கு 100% உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பேர்பட்ட செய்வினையா இருந்தாலும் உங்க வீட்டை விட்டு அலறி வெளியே ஓட ஆரம்பிச்சிடும். நிச்சயமா தெய்வ சக்திகள் உங்க வீட்டுல நடமாடுறத கண்கூடாக பார்க்க முடியும். இதுல வில்வ பொடி, வேப்பலை பொடி, அருகம்புல் பொடி சேர்க்கறதுனால விஷ ஜந்துக்கள் ஏதும் வராது. வேண்டிய அன்பர்கள் குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கூட இதை பண்ணி பாருங்க, நிச்சயமா பலன் தரும். இது இன்னும் அதிகமா பலன் தரணும் அப்படின்னா வீடை நீங்க முழுவதுக்கு முன்னாடி கோமியம், கல்லுப்பு, எலுமிச்சம்பழ சாறு போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நீங்க இதுல வந்து நீங்க வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தூபம் போடலாம். இந்த தூபத்திலேயே நீங்க பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். சேர்க்க வேண்டிய பொருட்களை தனி லிஸ்டாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்க சொல்றேன். வேண்டிய அன்பர்கள் போய் பார்த்து பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. பின் வரக்கூடிய பதிவுல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.